அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு கணக்கு 12th maths model question paper இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு 1 மார்க் மட்டும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒன், ரெண்டு அணி கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி கேட்குறாங்க. ஸோ அட்ஜாயிண்ட் எப்படி கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஏபி மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 2 0 1 5, அடுத்து 1 4 2 0. இதை மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆகுது பாருங்கள். 2 0 தான் விட்டுடலாம். 4 2 சார் 8, அடுத்து 1 1 சார் 1 ப்ளஸ் 10 11, அடுத்து 4 ப்ளஸ் 0 4. ஓகே, ஸோ இதுக்கு என்ன கேட்குறாங்க? மாடலஸ் கேட்குறாங்க. சாரி, இது வந்து ஏபி. இப்போ நம்ம கண்டுபிடிச்சது ஏபி. இதுக்கு அட்ஜாயிண்ட் ஏ வேணும். ஓகேவா? ஸோ அட்ஜாயிண்ட் என்னென்ன? ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற டயக்னலை சேஞ்ச் பண்ணிக்கணும். 2 4 இடம் மாறும், இங்கே 4 2ன்னு கிடைக்கும். அடுத்து 8 11க்கு சைன் மட்டும் சேஞ்ச் பண்ணுறோம், -8 -11. ஸோ இப்போ நம்ம அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? அடுத்து இதுக்கு மாடலஸ் வேணும். ஸோ இதுக்கு மாடலஸ் எடுத்தோம் அப்படின்னா 4 -8 -11 2. ஸோ 4 2 ஆர் 8 மைனஸ், இங்கே மறுபடியும் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகுது, 11 8 ஆர் 88. ஸோ இப்போ ஆன்சர் வந்து -18 கிடைக்குது. ஸோ இப்போ நமக்கு சரியான விடை -80. அடுத்த கணக்கு ஏபி இன்வெர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஏ இன்வெர்ஸும் கொடுத்துருக்காங்க, பி இன்வெர்ஸ் கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. ஏபி ஓல் இன்வெர்ஸ், இதுக்கு ஃபார்முலா என்ன? பி இன்வெர்ஸ் ஏ இன்வெர்ஸ். சரிங்களா? நமக்கு ஏ இன்வெர்ஸ் தெரியும், ஆனால் பி இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் இந்த ஏ இன்வெர்ஸ் கேன்சல் ஆயிடுச்சுன்னா, இந்த ஏ இன்வெர்ஸ் கேன்சல் ஆயிடுச்சுன்னா நமக்கு பி இன்வெர்ஸ் கிடைச்சிடும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ரெண்டு பக்கமும் ஏவால் மல்டிப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஸோ இப்போ ஏவால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு இந்த ஏ இன்வெர்ஸ் கேன்சல் ஆகிட்டு பி இன்வெர்ஸ் கிடைக்கும். அதுதான் கொஷினில் கேட்டிருக்காங்க. சரி, இப்போ நம்ம ஏ எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏ இன்வெர்ஸ்லேருந்து ஏ கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? ஸோ ஏ இன்வெர்ஸுக்கு மறுபடியும் நம்ம இன்வெர்ஸ் எடுத்தோம்னா ஏ கிடைக்கும். First modulus of A inverse எடுக்கலாம். மாடலஸ் ஆஃப் ஏ இன்வெர்ஸ் என்ன வருது? 1 -1 -2 3. ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா 3 -2 + 2 -2 1ன்னு தான் வருது. அடுத்து அட்ஜாயிண்ட் ஏ. அட்ஜாயிண்ட் ஏ என்ன வரும்? இதுக்கு அட்ஜாயிண்ட் ஏ என்ன வரும் பாருங்கள். இந்த ரெண்டுத்தையும் இடம் மாற்றணுமா? 3 1ன்னு வருமா? இது ரெண்டுத்துக்கு சைன் மாற்றணுமா? 1 2ன்னு வருமா? ஓகே, அப்போ நமக்கு அட்ஜாயிண்ட் ஏ கிடச்சிருச்சு, ஏ இன்வெர்ஸ் மாடலஸ் கிடச்சிருச்சு. அப்போ இதுலேருந்து ஏவோட வேல்யூ என்ன இருக்கும்? இது டேரெக்டாக ஏவாக தான் இருக்கும். ஃபார்முலா என்ன? A is equal to 1 by modulus of A inverse into adjoint of A இன்வெர்ஸ்னு வரும். நமக்கு இங்கே மாடலஸ் ஆஃப் ஏ இன்வெர்ஸோட வேல்யூ 1 அப்படின்றதுனால இதெல்லாம் வேணாம், விட்டுடலாம். நம்ம டேரெக்டாக இங்கே கிடைக்கிற ஆன்சரை ஏ அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ என்ன பண்ணணும்? AB inverse into A. So AB இன்வெர்ஸோட value என்ன? 12 minus 17 minus 19 27 into A. இந்த ஏ வேணாம், இதை டைரெக்டாக அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ மல்டிப்ளை பண்ணால் என்ன வருது பாருங்கள். 12 3s are 36, 12 2s are 24 plus 24. Oh சாரிம்மா, 12 3s are 36 minus 17 plus 2 minus 34. இது ஃபஸ்ட்டு டேம். அடுத்து 12 1s are 12 minus 17, இது செகண்ட் டேம். அடுத்து minus 19 into 3 minus 57 plus 54. அடுத்து minus 19 plus 27. So இப்போ ஆன்சர் என்ன வருது? Minus 2 minus 5 minus 3 27 8 minus 3 8. So இதுதான் நமக்கு ஆன்சர். ஆப்ஷன் ஃபஸ்ட் ஒன் தான் சரியான விடை. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷனுக்கான ஆன்சர் -80, செகண்ட் ஆப்ஷன். இதுக்கு வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன். அடுத்து தேர்ட் ஒன் பாருங்கள். இப்போ இங்கே வந்து ஐயோட வேல்யூ 1லேருந்து 13 வரைக்கும் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒரு கண்டிஷன் ஞாபகம் இருக்கணும். I power 1 plus I power 2 plus I power 3 plus I power 4, இது நாலு வேல்யூ ஆட் பண்ணால் 0 வரும். எந்த வேல்யூனா இருக்கலாம். கண்டினியூஸாக 4 நம்பர் இருந்தது, ஐ பவரில் கண்டினியூஸாக 4 நம்பர் இருந்ததுன்னா அதனுடைய வேல்யூ 0. இப்போ I power 11, I power 12, I power 13, I power 14ஓட வேல்யூவும் 0 தான். இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஐ பவர் 1லேருந்து 13 வரைக்கும் ஐயோட வேல்யூ 1லேருந்து 13 வரைக்கும் அப்ளை பண்ணி சொல்லியிருக்காங்களா? 1லேருந்து 13 வரைக்கும் நம்ம 1 வேணாம், 2லேருந்து எடுத்துக்கலாம். 2லேருந்து 13 வரைக்கும் கண்டினியூஸாக 4 4 இதுவாக பிரிக்கலாமா? அப்போ ஃபஸ்ட்டு 2 to 5 0, 6 to 9 0, 10 to 13 0 ஆகிடும். அப்போ இந்த எல்லாமே 0 ஆகிடும். நம்ம ஐக்கு 1 மட்டும் அப்ளை பண்ணால் நமக்கு ஆன்சர் வந்து டைரெக்டாக கிடச்சிடும். இப்போ ஐயோட வேல்யூ 1 அப்ளை பண்ணி பாருங்கள். I power 1 plus I power 1 minus 1 0, I power 1 ஐன்னு எழுதிக்கலாம், ப்ளஸ் I power 0ஓட value 1. So அப்போ ஆன்சர் எங்கே இருக்குது பாருங்கள், 1 ப்ளஸ் ஐ தான் நமக்கான ஆன்சர். அடுத்து கான்ஜுகேட் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பர் கேட்டிருக்காங்க. ஸோ 1 டிவைடட் பை I minus 2ஓட conjugate கேட்குறாங்க. இதனுடைய கான்ஜுகேட் அப்படின்னா எங்கே ஐ இருக்கோ அந்த இடத்துல மைனஸ் அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இங்கே ப்ளஸ் ஐ இருக்குது, மைனஸ் ஐ அப்ளை பண்ணுறோம். ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். மைனஸ் காமனாக வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா, சரி மைனஸ் காமனாக வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா ஐ ப்ளஸ் 2ன்னு வரும். இந்த மைனஸை மேலே எழுதிக்கலாம். Minus 1 divided by I plus 2, minus 1 divided by I plus 2, second option தான் சரியான விடை.
A 0 of x cube plus 64, x cube plus 64 இன் பூஜ்ஜியமாக்கி என்னன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, x cube plus 64 நம்ம பூஜ்ஜியம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா x cube value minus 64ன்னு வரும். So x cube equal to minus 64 minus 4 whole cube எழுதிக்கலாமா? இங்கே கியூப் கியூப் கேன்சல் ஆயிடுச்சுன்னா நமக்கு எக்ஸோட வேல்யூ மைனஸ் 4ன்னு கிடைக்கும். இதுதான் பூஜ்ஜியமாக்கி. ஸோ ஆன்சர் எங்கே இருக்குது? ஆப்ஷன் 4. அடுத்து இந்த value of sine inverse cos எக்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. இப்போ சைன் இன்வர்ஸ் காஸ் எக்ஸை நம்ம எப்படி எழுதலாம்னா sin 90 minus theta ஞாபகம் இருக்குங்களா? Sin 90 minus theta equal to cos theta. அப்போது இந்த இடத்துல காசுக்கு பதிலாக சைனில் எழுதிக்கலாம். ஏன் அப்படின்னா இங்கே சைன் இன்வர்ஸ் இருக்குது, அப்போ தான் சைனும் சைனும் கேன்சல் ஆகும். அப்போது sin 90 minus தீட்டான்னு எழுதணும்னா sine inverse into sine cancel ஆகிட்டு 90 minus theta. 90 நம்ம எப்படி எழுதலாம்? பை பை 2 மைனஸ் தீட்டான்னு எழுதிக்கலாம். இந்த இடத்துல தீட்டாக்கு பதிலாக எக்ஸ் இருக்கிறதுனால pi by 2 minus x தான் நமக்கான ஆன்சர். ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். Tan inverse 1/4 plus tan inverse 2/9 இதுக்கான வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியணும். Tan inverse A plus tan inverse B is equal to tan inverse of A plus B divided by 1 minus AB. So இப்போ இங்கே ஏவோட வேல்யூ என்ன இருக்குது பாருங்கள். ஏவோட வேல்யூ 1/4 plus பியோட value 2/9 divided by 1 minus 1/4 into 2/9. So இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? Tan inverse of 9 plus 2, so 9 plus 8 17 அப்படியே எழுதிக்கிறேன். 17 by 36 divided by இங்கே 1 minus 2 by 36, இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 34 divided by 36 அப்படின்னு கிடைக்குமா? இங்கே 36 36 அப்படியே கேன்சல் பண்ணிடலாமா? Tan inverse 17 by 34னு வரும். இதை மறுபடியும் கேன்சல் பண்ணணும் அப்படின்னா tan inverse 1 by 2ன்னு கிடைக்குதா? இதுதான் ஆன்சர். ஃபோர்த் ஒன் தான் answer. So tan inverse 1 by 2. அடுத்து the sum of focal distance of any point on ellipse is equal to the length of the, எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? மேஜர் ஆக்சிஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். அதாவது நம்ம நீள்வட்டம் படிக்கும்போதே நீள்வட்டம் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்போம். நீள்வட்டம் எப்படி ஃபார்ம் ஆகுது? ரெண்டு ஃபிக்ஸ்டு பாயிண்ட்டுக்கு இடையில ஒரு பாயிண்ட் வச்சு அப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டே வந்தோம்னா அது வந்து நீள்வட்டமாக ஃபார்ம் ஆகும். ஸோ இதை தான் இங்கே கொஷின்லேயும் கேட்டிருக்காங்க. Sum of focal length, focal distance of any point on in ellipse. Sum of focal distance. Focal distance என்ன? ஃபோக்கஸ் இருக்குல்ல, அங்கே இருக்கிற டிஸ்டன்ஸ்.
Is equal to the length of the major axis. தமிழில் பாருங்கள், நீள்வட்டத்தின் மீதுள்ள ஏதேனும் ஒரு புள்ளியிலிருந்து, ஸோ இங்கே நீள்வட்டத்தில் இருக்க ஏதாவது ஒரு புள்ளியிலிருந்து குவிய தொலைவுகளின் கூடுதல். ஸோ இதை ரெண்டுத்தையும் கூட்டணும்னா ஓகேவா? ஸோ குவிய தொலைவுனா குவியம் இருக்கிற தொலைவு. ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து இந்த குவிய இருக்கிற தொலைவையும் இந்த குவியம் இருக்கிற தொலைவையும் கூட்டணும் அப்படின்னா நம்ம இதனுடைய லென்த்துக்கு ஈக்குவலாக இருக்கும். அது நெட்டச்சு. ஸோ டயக்ராம் இப்படி இருந்தாலும் நமக்கு செக் பண்ணும்போது இந்த லென்த்தை ஆட் பண்ணால் நமக்கு இந்த லென்த்துக்கு ஈக்குவலாக இருக்கும். அதுதான் நெட்டச்சு மேஜர் ஆக்சிஸ். ஓகே, அடுத்த கேள்வி. If x plus y is equal to k is normal to the parabola y square equal to 12x, then the value of k. So ஒரு பேரபோலாக்கு ஒரு ஈக்குவேஷன் நார்மலாக இருக்குது, செங்கோடாக இருக்குது அப்படின்னா அதனுடைய condition y plus tx is equal to 2at plus at cube. இதுதான் கண்டிஷன். சரிங்களா? ஃபஸ்ட்டு நமக்கு டீயோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் சாரி ஏவோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் டீயோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் கேவோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ இந்த y square equal to 4ax ஃபார்முலாவை கம்பேர் பண்ணி எழுதணும் அப்படின்னா நமக்கு இங்கே ஏவோட வேல்யூ 3 அப்படின்னு கிடைக்குமா? 4a equal to 12, இது 4 ஆல் டிவைட் பண்ணால் a is equal to 3ன்னு கிடைக்கும். ஓகே, ஏக்கு பதிலாக 3ன்னு அப்ளை பண்ணால் 6t plus 3t cube y plus tx ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சிருச்சு. அடுத்து அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? X plus y is equal to, அதை நம்ம y plus xன்னு எழுதிக்கலாம். Y plus x is equal to கேன்னு compare பண்ணோம்னா இதனுடைய ரேஷியோஸ் ஈக்குவல்னு எடுத்துக்கலாம். 1 by 1, அதாவது yக்கு முன்னாடி இருக்கிற நம்பர்ஸ் 1 by 1, xக்கு முன்னாடி இருக்கிற numbers t by 1 equal to constant அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 6t plus 3t cube divide by k, அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டீயோட வேல்யூ 1ன்னு கிடைக்குதா? ஓகே, ஸோ இந்த டீயோட வேல்யூ 1 நீங்கள் அப்ளை பண்ணால் நமக்கு என்ன வருது பாருங்கள், 6 plus 3 3 divide by k, 9 divide by கேன்னு வருது. 9 டிவைட் பை கேவும் இதுவும் ஈக்குவல்னு பண்ணோம்னா அப்போ கேவோட வேல்யூ என்ன வருது? 9ன்னு வருது. ஸோ அப்போ ஆன்சர் ஃபோர்த்து ஒன் தான் சரியான விடை, ஆன்சர் 9. அடுத்து 10th one பாருங்கள். ABC are the unit vector such that A is perpendicular to B and is. Okay, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ ஒரு வெக்டார் இருக்குது, ஏன்ற ஒரு வெக்டார் எடுக்கிறோம். அந்த வெக்டார் எப்படி இருக்குன்னா பின்ற வெக்டாருக்கு பர்பண்டிகுலராக இருக்குமா, அதே போல் சின்ற வெக்டருக்கு பேரலாக இருக்குமா. அப்படி இருக்கும்போது இதனுடைய வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. இது கண்டிஷன் ஞாபகம் வச்சுக்கணும், பி வெக்டார். ஓகே, 10 கேள்வி பார்த்துருக்கோம். அடுத்த 10 கேள்வி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.